Praise the Lord. ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்களை பார்க்கும் பொழுது, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் அன்பு இல்லாதவர்களையும் அறிவில் குறைந்தவர்களையும் பல பலத்தில் குறைந்தவர்களையும் இழிவானவர்களையும் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களையும் ஒதுக்கப்பட்டவர்களையும் கைவிடப்பட்டவர்களையும் விதவைகளையும் அனாதைகளையும் நேசிக்கிற அன்பு. பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களில எத்தனை பேர் நான் அந்த சூழ்நிலையிலே தான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்ற கலக்கத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், பலவான்கள் வெட்கப்படும்படியாக பலவீனமான உன்னை நான் தெரிந்து கொண்டேன். ஞானிகள் வெட்கப்படும்படியாக பைத்தியமான உன்னை நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். பலவீனமாய் இருந்ததுனாலதான், ஞானத்துல குறைவுபட்டு அறிவில்லாதவர்களா இருக்கிறதுனாலதான், நாம் இழிவானவர்களா இருக்கிறதுனாலதான் கர்த்தருடைய பார்வை நம் மீது திரும்பினது என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். பிரியமானவர்களே, நம்முடைய சூழ்நிலை அப்படி இருக்கிறதுனாலதான் தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்துல அன்பு கூறுகிறவராகவும் நமக்காய் வழக்காடுகிறவராகவும் அவர் இறங்குகிறார். பிரியமானவர்களே, பாருங்க, வேத வசனம் எந்த அளவு நம்மை தேற்றுகிறதாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, பலவீனமாய் இருக்கிறீர்களா? பலவீனமான சரீரத்தின் முழங்காலை தேவ சமூகத்துல முடக்குங்க. சின்ன கூரை வீட்டுல, குடிசை வீட்டுல நான் இருக்கிறேன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? என்னை ஒடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய சின்ன அறையில பலவீனமான உங்களுடைய முழங்கால முடக்குங்க. கர்த்தருடைய வல்லமை இந்த இடத்துல இறங்கும். பரத்திலிருந்து சேனை இறங்கும். பிரியமானவர்களே, தலையை உயர்த்தும்படியாக, சாட்சியாய் நிறுத்தும்படியாக ஆவியானவர் பலத்த காரியங்களை செய்வார். பணபலன் உள்ளவர்களிடத்துல பணம் இருக்கிறது, ஆள்பலன் உள்ளவர்களிடத்துல ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒன்றுமே இல்லாதவர்களிடத்திலிருந்து இல்லாதவர்களிடத்துல நம்மோடு கூட வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் இருக்கிறார். அவருடைய சேனை இருக்கிறது. பூமியை புஸ்தக சுருளை போல சுருட்டி எறிய வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய பார்வை நம் மீது நோக்கமாய் இருக்கிறபடினால சோர்ந்து போகாதீங்க, கலக்கம் அடையாதீங்க. கிதியோனை ஆண்டவர் தெரிந்து கொள்ளும் பொழுது மீதியானியரிடத்திலிருந்து இஸ்ரவேலரை மீட்க ரட்சிக்க கிதியோனை தெரிந்து கொள்ளும் பொழுது கிதியோன் சொல்றான், ஆண்டவரே, என் குடும்பம் ரொம்ப எளிமையானது, என் வீட்டுல நான் எல்லாரை விட சின்ன பிள்ளை என்று சொல்லுகிறான். ஆனால் கர்த்தர் அவனை என்ன வார்த்தையினாலே தேற்றுகிறார் தெரியுமா? உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லி மீதியானியரை எதிர்த்து கிதியோனை ஆண்டவர் அனுப்புகிறார். கிதியோன் ஜெயிக்கிறான் கர்த்தருடைய நாமத்தினாலே இஸ்ரவேலர்களை மீட்டெடுக்கிறான். பிரியமானவர்களே, மோசே மரித்த பிறகு யோசுவாவை ஆண்டவர் எழுப்புகிறார். யோசுவாவுடைய இருதயத்துல ஒரு பெரிய கலக்கம், ஒரு பெரிய தயக்கம். இத்தனை லட்சம் ஜனங்களை மோசே எப்படி நடத்தினானோ நான் எப்படி நடத்த போறேன்னு தெரியலையே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார், பலம் கொண்ட திடமனதாயிரு, மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் கூட நான் இருக்கிறேன், நீ பயப்படாதே, நீ கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அந்த வார்த்தையை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கும் சொல்லுகிறார். நீ பலவீனன் நினைக்காத, அறிவில்லாதவன் நினைக்காத, ஆனால் உன்னை நான் நேசிக்கிறேன். எத்தனை ஆயிரங்கள் எத்தனை லட்சங்கள் இருந்தாலும் என் பார்வை உன் மீது விசேஷமானதா இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆனபடினாலே சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.